அனைவருக்கும் வணக்கம். பூமர் தினேஷ்க்கு பூமர் தினேஷுடைய முன்னாள் மனைவி ரச்சிதா வந்து ஒரு தரமான செருப்படி கொடுத்துருக்காங்க. அதாவது பூமர் தினேஷ் நேற்று லைவ்ல என்ன சொன்னார் அப்படின்னா, அந்த மாதிரி விசித்ராமா என்னுடைய பர்சனல் லைஃப் பற்றி பேசிட்டாங்க, அதனால எனக்கு கூட எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் அவங்க ரச்சிதா வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க, அவங்க அந்த பிரச்சனையை பற்றி வெளியே யாரும் பேசக்கூடாதுன்னு நினைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டாச்சு. அவங்க வந்து ரொம்ப மன கஷ்டப்படுவாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டார்லே. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரச்சிதா சரியான ஒரு செருப்படி போஸ்ட் வந்து போட்டிருக்காங்க. அதாவது இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா துஷ்பிரயோக செயல்கள் வந்து நிறையா நடக்குது, ஆனால் யாருமே கேட்கறது இல்லை, ஆனால் நம்ம செய்கிற செயல்களுக்கு உண்டான எதிர்வினை எப்போதும் விமர்சிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பின்னாடி ஒரு வார்த்தை போட்டாங்கல்ல, அது என்னடா பரிதாபப்படுற அப்படிங்கிற மாதிரி, என்ன பரிதாபம் உனக்கு, என்ன பரிதாபம் வேண்டி கிடக்குது, நீ செஞ்ச செயலுக்கு தானே எதிர்வினைகள் வருது, நீ தானே என்னை கொடுமைப்படுத்தின, அதனால தானே விசித்ரா வந்து பேசுகிறாங்க, அது என்ன ஒரு இது அப்படிங்கிற மாதிரி தரமான ஒரு சம்பவம் வந்து பண்ணி விட்டாங்க. அதாவது எதை குறிக்குது அப்படின்னு சொன்னாக்கா, அந்த மாதிரி விசித்ரா சொன்னாங்களே, தினேஷ் மாதிரி ஒரு ஆணுடன் ஒரு மேல் சாவனிஸ்டுடன் எந்த பொண்ணுமே வாழ முடியாது அப்படின்னு சொல்லி அது வந்து இவங்க அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி, ஆமாம் அது உண்மைதான், விசித்ரா சொன்னது வந்து உண்மைதான் சொல்லி தினேஷுடைய எக்ஸ் ஒய்ஃப் ரச்சிதாவே வந்து அதை ஏற்றுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரியே பார்த்தீங்கன்னா வேடை வந்து செலக்ட் பண்ணி இந்த வார்த்தை தான் போடணும். அதாவது துஷ்பிரியமான செயல்களுக்கு கேள்விக்கு உள்ளாக்கப்படாத உலகம் இது, ஆனால் நம்ம செய்கிற செயலுக்கு உண்டான எதிர்வினைகள் எப்போதும் விமர்சிக்கப்படும், அது என்னடா பரிதாபம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு தரமான ஒரு செருப்படி கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் மட்டும் பூமர் தெரிஞ்சுன்னு வச்சுங்களேன், அப்படியே வந்து கதறு கதறுன்னு கதறுவோம். அது மட்டும் இல்லாமல் பூமர் ஃபேன்ஸு கதறு கதறுன்னு கதறுங்கடா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.